மக்கள் வீதிக்கு இறங்கும் நிலைமை வரும் என புதிய ஜனநாயக முன்னணியின் எம்பி சாமர சம்பத் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் உரையாற்றும் போதே சாமர சம்பத் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த வரவு செலவு திட்டத்தில் முன்னேற்றமடைந்துள்ள நிறுவனமாக ஸ்ரீலங்கன் விமான சேவை உள்ளது. அதற்காக ரூபாய் இருபது மில்லியன் வழங்கப்பட்டது. இப்படி நிதி வழங்கினால் அது முன்னேற்றம் காணாமல் இருக்குமா? நாட்டில் பதினான்காயிரத்து ஐநூறு கிராம சேவகர் பிரிவுகள் உள்ளன. ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு வழங்கிய பணத்தை பிரித்து பார்த்தால் ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவுக்கும் பதினேழு லட்சம் என்ற அடிப்படையில் நிதியை வழங்கியிருக்கலாம். அதேவேளை பிணையின்றி கடன் வழங்குவதாக ஜனாதிபதி கூறினார். ஆனால் எவருக்காவது பிணையின்றி கடன் கிடைத்துள்ளதா என பார்த்தால் அப்படி கிடைக்கவில்லை. மைத்ரிபால சிறிசேன பொலனறுவையைச் சேர்ந்தவர். அவர் அந்த மாவட்டத்தை அபிவிருத்தி செய்துள்ளார். அதேபோன்று மஹிந்த ராஜபக்சவும் அம்பாந்தோட்டையை அபிவிருத்தி செய்துள்ளார். அத்துடன் கோட்டபாய ராஜபக்ச கொழும்பை அபிவிருத்தி செய்துள்ளார். நீங்கள் நாளுக்கு நாள் பிரச்சினைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். மக்கள் வீதிக்கு இறங்கும் நிலைமை வரும். உங்களுக்கு அதிகளவில் மக்கள் வாக்களித்தனர். ஒவ்வொரு மாவட்டத்திலும் லட்சக்கணக்கில் மக்கள் வாக்குகளை வழங்கினர். நீங்கள் அந்த சாதனைகளை உடைத்துக் கொள்ள வேண்டாம். நிமல் ஸ்ரீபால டி சில்வா போன்றோர் உங்களை போன்று சாதனை வாக்குகளை பெற்றனர். இப்போது வீட்டில் இருக்கிறார்கள். இது போன்ற நிலைமை உங்களுக்கு வரும். இப்போது நாங்கள் காட்டுச் செடிகள், நீங்கள் தங்கச் செடிகள். ஆனால் இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் காட்டுச் செடிகளாகி நாங்கள் தங்கச் செடிகள் ஆகிவிடுவோம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.